கட்டில் வரக்கூடிய காலைக்கு பரிசு வயர் கட்டில். அருமையான காலை. ஆஹா, ஒரு குத்து விளக்கு. மாடு விளையாண்டா சைக்கிள் குத்து விளக்கு. மாடு ஜெயிச்சிருச்சு. காலைக்கு பரிசு ஒரு டிவி டேபிள். அருமையான காலை, சூப்பர், அருமையான புடி. எல்லை கோட்டுக்கு போய் காலை சூப்பர், அருமையான காலை, சூப்பர்யா, சூப்பர், சிறப்பான மாடு. மறுபடியும் காலை ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா, dressing table, dressing table super, அருமையான மாடு. ஒரு ஆள் மட்டும் புடி. ஆகா, அடா அடா அடா, அருமையான ஆட்டம் சார், சூப்பர். காலை வெற்றி பெற்றது. அருமை, ரெண்டு பேர் பிடிக்காத ஒரு ஆள் மட்டும் புடி. சூப்பர், அருமையான புடி, அருமை. இல்ல இல்ல இல்ல, மாடு ஜெயிச்சிருச்சு. மண்டா
இந்த பச்சை பணியான 5 பேர் இருக்கவங்கள போச்சு முடிச்சு
வரக்கூடிய காலைக்கு பரிசு நத்தம் விஸ்வநாதன் ஐயா அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. இல்ல, ரெண்டு பேர் பிடிக்காத வருகை தந்திருக்கும் நத்தம் இன்ஸ்பெக்டர் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. வரக்கூடிய காலை அருமையான பிடிப்பா, விட்டுறாத. ஒரு பிடி சேர்த்து பிடி, சூப்பர். ஒரு பிடி சேர்த்து பிடி, அருமையான பிடி. ஒரு அண்டா கா விஜயன் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. வரக்கூடிய காலைக்கு பரிசு கா விஜயன் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. அருமையான காலை, சூப்பர்யா, சூப்பர். கடுகு டிவி டேபிள் வழங்கும் முள்ளிப்பாடி செபஸ்தியார் அவர்கள். முள்ளிப்பாடி செபஸ்தியார் பின்னாடி பாருங்க, தயவு செஞ்சு பாருங்க, இல்லாட்டி பரிசு இல்ல. சூப்பர், அருமையான காலை, அருமையான பிடி, சூப்பர். ஒண்ணு சூப்பர், அருமையான பிடி, விட்டுறாத, நல்லா புடி, அருமையான காலை, விட்டுறாத, நல்லா புடி, சூப்பர், அருமையான காலை, அருமையான பிடி, அருமையான காலை, சூப்பர், நல்லா புடி, அருமையான புடி. இன்னும் ஒரு புடி மட்டும் சேர்த்து புடி நண்பா, நல்ல மாடு, சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாட்டை விடுங்க.
அருமையான பிடி, விட்டுறாதீங்க நண்பா, சூப்பர் பிடி, அருமையான பிடி, சூப்பர், விட்டுறாதீங்க, நல்ல பிடி. இன்னும் ஒரு பிடி சேர்த்து பிடிங்க நண்பா, சூப்பர், அருமையான பிடி, அருமையான பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அடுத்து வரக்கூடிய காலைக்கு சிவன் சூப்பர் இல்ல ரெக்ஸ் பிரதர்ஸ் சார்பாக கொண்டு வரப்பட்ட காலை சேலம் மாவட்டம் காலை சைக்கிள், சைக்கிள், அருமையான காலை. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, மேலே ஏறாதவா, ஒரு ஆள் புடி, அருமையான காலை. ஆகா ஆகா, தொட்டு பாரு, தொட்டு பாரு. ஆகா, தேமுதியோட கைத்தோட இருக்கப்ப பிடிக்காத நண்பா, சூப்பர். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், அருமையான புடி, அருமையான புடி. வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு சைக்கிள், ஒரு ஆள் புடி, அருமையான காலை. ஆகா, அடா அடா அடா, அருமையான காலை. ஒரு ஆள் புடி. மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் பின்னாடி போயிருங்க, மாட்டின் உரிமையாளர் தயவு செஞ்சு பின்னாடி போயிருங்க. அருமையான காலை. பாலமேடு ஜல்லிக்கட்டுல கார் வாங்கின மாடு, அவனியாபுரம் ஜல்லிக்கட்டுல கார் வாங்கின காலை. கையை தட்டி உற்சாகப்படுத்துங்க. சிறந்த மாடு, நம்பர் 1 மாடு GR Velu காலை. வரக்கூடிய காலைக்கு பரிசு டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள். முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான மாட்டுக்காரர் பின்னாடி போங்க. அருமையான காலை, நல்லா விளையாடுது, விட்டுருங்க. தயவு செஞ்சு மாட்டின் உரிமையாளர் பின்னாடி போங்க. அருமையான காலை, ஆகா, அருமையான காலை. மாடுபிடி காளை வெற்றி பெற்றது. காளை வெற்றி பெற்ற வயர் கட்டிலு சூப்பர். ஒரு ஆள் மட்டும் புடி நண்பா, ஒரு ஆள் மட்டும் புடி. சூப்பர். வயர் கட்டிலு சூப்பர். ஒரு ஆள் மட்டும் புடி. இன்னும் ஒரு புடி சேர்த்து புடி நண்பா. சூப்பர். அருமையான பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வயர் கட்டில் வாங்கிக்க நண்பா.